நமஸ்காரம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். உலகத்தின் சட்டம். உலகம் எப்படி இயங்குகிறது? நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி போகுது? நமக்கு நடக்கிறதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தால் தானா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லும் சக்தி தான் LawOfUniverse. இது ஒரு சாதாரண சட்டம் இல்லை, இது இயற்கையின் அடிப்படை விதி. அது கடவுளின் சட்டம் மாதிரி, யாரும் அதை மீற முடியாது. நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுசாக மாறும். உலகத்தின் சட்டம்னா என்ன? உலகம் என்பது ஒரு உயிருள்ள ஆற்றல் வட்டம். நம்மை சுற்றி இருக்கும் எல்லாம் காற்று, நீர், மரம், மனிதன், சூரியன், இதெல்லாம் ஒரே ஆற்றலால் இயங்குது. அந்த ஆற்றலின் விதிதான் LawOfUniverse. இதுல பல விதிகள் இருக்கிறது. சில முக்கியமானவை: லா ஆஃப் வைப்ரேஷன், அதிர்வு விதி; லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி; law of cause and effect, காரண விளைவு விதி; லா ஆஃப் ஆக்ஷன், செயல் விதி; லா ஆஃப் காரஸ்பாண்டன்ஸ், ஒற்றுமை விதி; லா ஆஃப் பொலாரிட்டி, எதிர்மறை விதி; லா ஆஃப் ரிதம், அலைச்சல் விதி; லா ஆஃப் ஜெண்டர், ஆண் பெண் ஆற்றல் விதி. இவையெல்லாம் சேர்ந்து தான் உலகம் இயங்குது. அதிர்வு விதி, லா ஆஃப் வைப்ரேஷன். எல்லா பொருளும் உயிரும் ஒரு அதிர்வில் தான் இருக்குது. உங்க உடம்பு, உங்க சிந்தனை, உங்க உணர்ச்சி, இவையெல்லாம் வெவ்வேறு அதிர்வுகளை உண்டாக்குது. நீங்க நல்லா நினைச்சா நல்ல அதிர்வை உண்டாக்குறீங்க. கேடாக நினைத்தால் எதிர்மறை அதிர்வு வரும். உலகம் அந்த அதிர்வுகளுக்கு பதில் சொல்லும். அதனால்தான் சொல்றாங்க, நீங்கள் யாராக நினைக்கிறீர்களோ அதற்கேற்ற வாழ்க்கை உங்களுக்கு வரும். ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன். இது ரொம்ப பிரபலமான சட்டம். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை ஈர்க்கிறீங்க. நீங்க நல்ல விஷயங்களை நினைச்சா நல்லவைகள் நடக்கும். நீங்கள் பயம், சந்தேகம், கோபம் நினைத்தால் அதற்கேற்ப நிகழ்வுகள் வரும். உதாரணம், ஒரு மாணவன் நான் தேர்வில் வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கையுடன் சொன்னால் அவனது மனம், உடல், செயல் அனைத்தும் அதற்கேற்றபடி இயங்கும். அந்த ஆற்றலை பிரபஞ்சம் கவனிக்கும். அதனால தான் அவனுக்கு அந்த வாய்ப்பு உருவாகும். காரண விளைவு விதி, law of cause and effect. இந்த உலகத்துல எதுவும் திடீர்னு நடக்காது. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு காரணம் இருக்கு. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதைத்தான் அறுவடை செய்கிறீர்கள். நீங்கள் நல்ல எண்ணம், நல்ல செயல் செய்கிறீர்களா, அதற்கேற்ப நல்ல விளைவு வரும். கேடான எண்ணம், மோசமான செயல், அதன் விளைவும் அப்படித்தான் வரும். ஒற்றுமை விதி, லா ஆஃப் காரஸ்பாண்டன்ஸ். வெளியில் நடப்பது உங்களுள் நடப்பதின் பிரதிபலிப்பு. உங்க மனசுல அமைதி இருந்தா வெளி உலகமும் அமைதியாக தெரியும். மனசுல குழப்பம் இருந்தா உலகமே சிக்கலாக தெரியும். அதனால தான் சொல்றாங்க, உலகத்தை மாற்ற வேண்டாம், உன்னை மாற்று, உலகம் மாறும். எதிர்மறை விதி, லா ஆஃப் போலாரிட்டி. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு எதிர்மறை பக்கம் இருக்கு. இருட்டுக்கு ஒளி இருக்கு, துக்கத்துக்கு மகிழ்ச்சி இருக்கு, தோல்விக்கு வெற்றி இருக்கு. இதுதான் உலக சமநிலை. நீங்கள் கஷ்டம் அனுபவிக்கிறீங்க அப்படின்றால் அதுக்கு பிறகு வெற்றி வரப்போகுது அப்படின்ற அர்த்தம். அலைச்சல் விதி, லா ஆஃப் ரிதம். வாழ்க்கை ஒரு அலை போல மேலே போகும் தருணமும் உண்டு, கீழே வரும் தருணமும் உண்டு.
அந்த மாற்றத்துக்குள் சமநிலைதான் வாழ்க்கை அறிவு. சில நேரங்களில் அமைதி, சில நேரங்களில் செயல், இரண்டும் தேவை. ஆண் பெண் ஆற்றல் விதி, லா ஆஃப் ஜெண்டர். இந்த உலகில் ஆண் ஆற்றலும் பெண் ஆற்றலும் இரண்டும் இருக்கின்றன. செயல், சிந்தனை, படைப்பு, இதை இரண்டும் சேர்ந்து உருவாக்கும். நம்ம இரண்டுமே இருக்கின்றன. அதை சமநிலையில வைக்கிறது தான் ஆன்மீக அறிவு. யூனிவர்ஸ் எப்படி பதில் சொல்கிறது? நீங்கள் நினைப்பதற்கும் சொல்லுவதற்கும் உணர்வதற்கும் யூனிவர்ஸ் பதில் சொல்கிறது. அது ஒரு எக்கோ மாதிரி. நீங்கள் அனுப்பும் ஆற்றலே உங்களுக்கு திரும்பி வரும். அதனால தான் பாசிட்டிவ் திங்கிங் முக்கியம். வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்? தினமும் நன்றி சொல்லுங்கள். உங்களது இலக்கை தெளிவாக நினையுங்கள். எதிர்மறை வார்த்தைகளை தவிர்க்குங்கள். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். தியானம், பிரார்த்தனை மூலம் மன அமைதி வளர்த்துக் கொள்ளுங்கள். இவை செய்தால் யூனிவர்ஸ் உங்களோடு இணைந்து செயல்படும். முடிவு: உலகத்தின் சட்டம் ஒரு மாயமில்லை, அது உண்மை. அதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கை எளிதாகிவிடும். நீங்கள் அனுப்பும் அதிர்வுகள் தான் உங்களின் எதிர்காலம். அதனால் தான் சொல்லப்படுகிறது, you are the creator of your own universe. இறுதி வார்த்தை. அன்பான நண்பர்களே, உலகத்தின் சட்டம் என்பது நம்முள் உறங்கிக் கிடக்கும் சக்தியை வெளிப்படுத்தும் அறிவு. அதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் மன அமைதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் தானாக வரும். நம்பிக்கையுடன் வாழுங்கள். யூனிவர்ஸ் உங்களோடு இருக்கிறது.
Thanks for watching AKStudios.